கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் ஜோய்ஸ் என்கிற அன்பு சகோதரருக்காக, உங்களுடைய குடும்பத்திற்காக, கேரளாவை சார்ந்த அவர்களுக்காக நம்ம செபிக்க போகிறோம். கணவன் மனைவிக்கு இடையில் தெய்வீக சந்தோஷம், சமாதானம், ஒற்றுமை, ஒரு மனதை கற்றுக் கொடுக்க வேண்டும். கடன் பிரச்சனைகள் மாற வேண்டும். வீடு கட்டுகிற காரியங்களில் நன்மையை கர்த்தர் செய்ய வேண்டும். நன்மையினால் கர்த்தர் குடும்பத்தை நிரப்ப வேண்டும். பிரியமானவர்களை, உங்கள் குடும்பத்திலையும் தெய்வீக நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுப்பார். வீடு கட்ட கர்த்தர் உதவி செய்வார். குழப்பங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றுவார். என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, அன்பு ஜோய்ஸ் என்கிற அன்பு சகோதரருடைய குடும்பத்திற்காக மிகுந்த கரிசனையோடு கூட ஜெபிக்கிற இவர்கள் குடும்பத்தை ஆசீர்வதிங்க ஆண்டவர். இந்த குடும்பத்துக்கு விரோதமாய் காணப்படுகிற பிரிவினைகளின் ஆவி இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படட்டும் ஆண்டவர். ஒரு மனம், ஒற்றுமை, அன்பு, இசைவை தாரும் அப்பா. கடன் பிரச்சனைகள் மாறட்டும். வீடை கர்த்தர் கட்டி கொடுத்து உம்முடைய நாம மகிமைப்பட உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி, நன்றி. யார் யாரெல்லாம் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனைவருடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் தெய்வீக சந்தோஷம், சமாதானம், ஆசீர்வாதம் உண்டாகட்டும். குழப்பங்கள், பிரிவினைகள் அத்தனையும் மாறட்டும். நீ பேசும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, என்னை நோக்கி பார், நீ பிழைப்பாய். என்னை நோக்கி பார், நான் உன்னை பிரகாசிப்பிக்க பண்ணுவேன். பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமோ அவங்கள கர்த்தர் பிழைக்க பண்ணுவார், ஆசீர்வதிப்பார், பிரகாசிப்பிக்க பண்ணுவார். எனக்கு ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நம்ம மனுஷனை தானே நோக்கி பார்க்குறோம். ஒரு திருமணம் வீடு, திருமணம் முடிஞ்சிச்சு. அந்த பிள்ளையை, அந்த பொண்ணை அவருடைய கணவருடைய வீட்டுக்கு அனுப்பும் பொழுது அந்த தாய் வந்து சொல்கிறாங்க, அழுதுகிட்டே, நீ கவலைப்படாமல் போம்மா, உனக்கு என்ன பிரச்சனைனாலும் அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, உங்கள் அப்பா அதே மாதிரி, கவலைப்படாமல் போமா, என்ன பிரச்சனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. அக்கா கவலைப்படாமல் போ, என்ன பிரச்சனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. அண்ணன் கவலைப்படாமல் போ, என்ன பிரச்சனாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. நான் கேட்குறேன், அவங்க பிரச்சனைகள்லாம் அப்பாவோ அம்மாவோ தீர்த்துருவாங்களா? அப்பாவோடைய அம்மாவால் அந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியுமா? முடியாது. சொல்லணும், உனக்கு பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கிப்பார். இதுதான் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு காரியம். சங்கீதம் 34:5 வாசிக்கும் பொழுது, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவர்களுடைய முகங்கள் வெட்கப்படவில்லை. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு பிரச்சனையா? பிரச்சனை இல்லாத எந்த மனுஷனும் இல்லை. பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஞானத்தை தருவா, ஆண்டவர் விசேஷித்த விவேகத்தை தருவா, ஆண்டவர் எல்லா காரியத்திலும் நன்மையானதை செய்வா. உங்களுடைய எல்லா போராட்டமும் மாறும். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பாருங்க, தாவீது அபிமெலேக் என்கிற ராஜாவுக்கு முன்பாக கொண்டு நிறுத்தப்படுகிறான். ஏன்னா அபிமெலேக்கு ராஜா தாவீதை கொலை செய்யணும்னு தீர்மானிக்கிறான். ஆனால் அபிமெலேக்கு முன்பாக தாவீது நிற்கும் பொழுது எவ்வளோ ஒரு பயம், எவ்வளோ ஒரு வேதனை. நம்ம தாவீதை எப்படி பார்த்துருப்போம் தெரியுமா? கோலியாத்துக்கு முன்னாடி கம்பீரமா, நீ நிந்திக்கிற சர்வ வல்லமையில தேவனுடைய நாமத்தினால் வருகிறேன்னு சொன்ன தாவீது சிங்கத்தை போல இருப்பான், கரடியை போல இருப்பான், இவனை நான் ஜெயிச்சிடுவேன் சவுலை பார்த்து சொன்ன தாவீது. ஒரு தேசமே, இஸ்ரவேல் தேசமே கோலியாத்துக்கு கண்டு பயப்படுது. ஆனால் சின்ன தாவீது பயப்படலை. அந்த தாவீது எங்க இப்போ அபிமெலேக்குங்கிற ஒரே ஒரு ராஜாவுக்கு முன்னாடி தாடியில் அப்படியே உமிழ்நீரை வடிய விட்டுட்டு நிலைக்கால்களை கீறி கொண்டு பயந்து கலங்கி, ஆனால் அந்த நேரத்தில் தான் பாடுறான், நான் ஆண்டவரை நோக்கி பார்த்தேன், அவர் என்னை பிரகாசிப்பிக்க பண்ணினார், என் முகம் வெட்கப்பட்டு போகவில்லை. பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவரை நோக்கி பாருங்க. ஒரு நாளும் நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. அதை விட்டுட்டு பிரச்சனையையோ மனுஷங்களையோ நீங்கள் நோக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பிரச்சனைகள் உங்களை மேற்கொண்டு விடும். வேதத்தில் ஒரு வசனம் இருக்குது, சங்கீதம் 121:1-2 வசனத்தை வாசித்து பாருங்க.
எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நம்ம எப்பெல்லாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கிறோமோ அப்பெல்லாம் ஆண்டவரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும், ஆண்டவரிடத்திலிருந்து அற்புதம் வரும், ஆண்டவரிடத்திலிருந்து நன்மை வரும். நீங்கள் என்ன காரியத்துக்காக ஆண்டவரை நோக்கி பார்க்கிறீங்களோ அந்த காரியத்தில் ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். நம்மளுடைய எப்பவுமே நம்முடைய கண் ஆண்டவரை நோக்கி இருக்கணும். சங்கீதம் 123 2-3 வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. வேலைக்காரர்களுடைய கண்கள் எஜமானை நோக்கி இருப்பதை போல, வேலைக்காரியனுடைய கண்கள் எஜமாட்டியை நோக்கி இருப்பதை போல எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. என்னன்னாலும் நான் ஆண்டவரை தான் நோக்கி பார்ப்பேன். உங்கள் சின்ன பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு, நான் என்னுடைய 2 பிள்ளைகளுக்கும் ஏதாவது என்கிட்ட கேட்டால் நீ போய் ஏசப்பட்ட போய் கேளுன்னு சொல்லுவேன். அவங்க கொஞ்ச நாள் பார்த்தாங்க, அப்பா எதுனாலும் ஏசப்பாட்ட தான் கேட்க சொல்கிறாங்க, என்கிட்ட கேட்குறதுக்கு பதிலாக எதுனாலும் ஏசப்பாட்ட கேட்க ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் எதுவுமே என்கிட்ட கேட்கறது இல்லை தெரியுமா? ஆச்சரியமாக என் பிள்ளைகளை கர்த்தர் நடத்துகிறார். நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. ஆண்டவரிடத்தில் போய் கேளு, ஆண்டவரை நோக்கி பாரு. 2 நாளாகமம் 20வது அதிகாரத்தில் ஒரு பெரிய பிரச்சனை யூதாவுக்கு வருகிறது, யூத ஜனத்திற்கு வருகிறது. ஒரு 3 ராஜாக்கள் யூதாவுக்கு விரோதமாக எழும்பிட்டாங்க. யூதா தேசத்தை அழிக்க போகிறாங்க. அந்த யோசபாத்துங்கிற ராஜா சாக போகிறான். இப்போ இந்த யோசபாத்து ஜெபிக்கிற ஒரு ஜெபம் மகிமையான ஜெபம். 2 நாளாகமம் 20:12 அந்த ஜெபத்தை நீங்களும் சொல்லி ஜெபிச்சா கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். ஆண்டவரே, இந்த ஏராளமான கூட்டத்துக்கு முன்பாக நிற்கிறதுக்கு எனக்கு பலன் இல்லை, என்ன செய்யறேன்னு சொல்லி எனக்கு தெரியலை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது. நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரை நோக்கி பார்த்தா அடுத்த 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 நிமிஷம் ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் எழுப்பினா. 2 நாளாகமம் 20:15 அந்த தீர்க்கதரிசி யோசபாத்தே, கர்த்தருடைய வார்த்தையை கேள், யூத ஜனங்களை கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது, இந்த யுத்தம் கர்த்தருடையது. அந்த யுத்தத்தில் உங்களுக்கு எதிராக வந்த எல்லாரையும் கர்த்தர் அழித்து போட்டா. உங்களுக்கு பிரச்சனையா ஆண்டவரை நோக்கி பாருங்கள், தேவையா ஆண்டவரை நோக்கி பாருங்கள், என்ன செய்வது தெரியலையா ஆண்டவரை நோக்கி பாருங்கள், பலனே இல்லையா ஆண்டவரை நோக்கி பாருங்கள். கர்த்தர் பலனை கொடுப்பா, என்ன பண்ணணும்னு சொல்லி கொடுப்பா, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக போராடுவார், பெரிய காரியத்தை செய்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, உம்மை நோக்கி பார்க்கிறேன், இவர்களை ஆசீர்வதிங்க. உம்மை நோக்கி பார்க்கிறேன் ஜாய்ஸ் அப்பா, இவர்களை அவருடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. உம்மை யார் யாரெல்லாம் நோக்கி பார்த்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென், ஆமென். நோக்கி பார்த்தால் பிழைப்பீங்க. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.